வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படின்ற பகுதி மூலமா அறிவியல் ரீதியான பல உண்மைகளை தெரிஞ்சுட்டு வரோம். இந்த உண்மைகளை நம்ம கூட பகிர்ந்துட்டு வராரு மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள். இன்றைக்கும் அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், சோப்பு குமிழ்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அது ஏன் உருண்டை வடிவத்துல இருக்கு?
சோப்பு குமிழ்கள் உருண்டை வடிவத்தில் இருப்பதற்கு சர்ஃபஸ் டென்ஷன் அப்படிங்கிற ஒரு இயற்பியல் விதி தான் காரணம். நமக்கெல்லாம் தெரியும், சோப்பு குமிழ்கள் வந்து தண்ணீரும் சோப்பும் கலந்த ஒரு மெல்லிய படலமாக இருக்குது. ஸோ இது மேலே அந்த சர்ஃபஸ் டென்ஷன் வரும்போது அதனுடைய ஏரியாவை மிக குறைந்த ஏரியாவாக மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி நடக்குது. ஸோ இந்த உருண்டை வடிவத்தில் தான் மிக குறைந்த ஏரியா பரப்பளவுங்கிறது சாத்தியம். அதனால் இயற்கையாகவே சோப்பு குமிழ்கள் உருண்டை வடிவத்தை எடுக்கின்றன. இன்னொரு ரீசன் எடுத்துட்டிங்கன்னா ப்ரெஷர். சோப்பு குமிழ்களின் இன்னொரு காரணம் காற்றின் அழுத்தம். ஸோ சோப்பு குமிழுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காற்றின் அழுத்தம் வெளியில் இருக்கக்கூடிய காற்றின் அழுத்தத்தை விட சற்றே கூடுதல். ஏன்னா நம்ம ஊதுறதன் மூலம் உருவாகக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர். ஸோ இந்த ப்ரெஷருக்கு இடையிலான பேலன்ஸ் அதுவும் முக்கியம். அதுவும் உருண்டை வடிவத்தில் தான் அந்த பேலன்ஸ் சாத்தியம். ஸோ அந்த வகையில் மிக முக்கியமான காரணி சர்ஃபஸ் டென்ஷன், அதே மாதிரி ஏர் ப்ரெஷர்ஸ்க்குரிய பேலன்ஸ். இதன் காரணமாகவே சோப்பு குமிழ்கள் உருண்டை வடிவத்தில் இருக்கின்றன.
சார், பொதுவா மேகங்களை பார்த்து நம்ம நல்லாவே ரசிப்போம். ஆனா அந்த மேகங்கள் உள்ள வந்து என்ன இருக்கு, அதனுடைய உள்ளடக்கம் எப்படி, அது எப்படி மூவ் ஆகுது அப்படின்ற பல கேள்விகளும் நம்ம கூட நிச்சயமா இருக்கும். அதற்கான பதில்களை தெரிஞ்சுக்கலாமா?
மேகங்கள் இயற்கையின் அழகான படைப்புகள். மேகங்கள் எப்படி உருவாகின்றன? பூமியில் உள்ள கடல், ஆறு, ஏரிகள் இவற்றிலிருந்து நீர் ஆவியாகி மேலே செல்கிறது. ஸோ ஆவியாகி மேலே வந்த நீர் நீராவி அது வந்து குளிர்ச்சி அடைந்து பல்வேறு பனித்துகள்களாகவும் நீர்த்துளிகளாகவும் மாறுது. ஸோ இவற்றின் குவியல் தான் ஒரு மேகம். மேகங்களில் என்ன இருக்கிறது, என்ன உள்ளடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வாட்டர் ட்ராப்லெட்ஸ், தண்ணீர் துளிகள், பனிக்கட்டி படிகங்கள், ஐஸ் கிறிஸ்டல்ஸ், நீராவி, வாட்டர் வேப்பர். இதை தவிர பல்வேறு வாயுக்கூறுகள், தூசி துகள்கள் எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேகக்கூட்டமாக இருக்குது. இந்த மேகங்கள் குறிப்பிட்ட சூழலில் குளிர்ந்து மழையாக பொழிகின்றன, பனியாக பொழிகின்றன, சில வேளைகளில் ஆலங்கட்டி மழையாக பொழிகின்றன. மேகங்களின் முக்கிய பயன்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று மழையை தருகின்றன, மற்றொன்று வானிலையை ஒழுங்குபடுத்துகின்றன.
சார், பொதுவாகவே காந்தம் வந்து இரும்பை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குன்றது நமக்கு தெரியும். பல இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த காந்தங்கள் வச்சு இயங்குது. ஆனால் இந்த காந்தம் எப்படி வேலை செய்யுதுன்றதை தெரிஞ்சுக்கலாமா?
காந்தம் என்பது உலோகங்களை ஈர்க்கும் ஒரு பொருள். இது வந்து காந்த புலத்தை உருவாக்கி இரும்பு, நிக்கல், கோபால்ட் போன்ற உலோகங்களை ஈர்க்கிறது. இது வந்து காந்தவியல் magnetism அப்படிங்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் செயல்படுது. ஒவ்வொரு காந்தத்துக்கும் ரெண்டு போல்ஸ் உண்டு, இரண்டு முனைகள், நார்த் போல், சவுத் போல். ஒன்றுபட்ட முனைகள் ஒன்றை ஒன்று விலக்குகின்றன, மாறுபட்ட முனைகள் ஒன்றை ஒன்று ஈர்க்கின்றன. இந்த காந்தவியல் உருவாக்கத்திற்கு மிக முக்கியமான காரணம் அணுக்களுக்குள் உள்ள எலக்ட்ரான்களின் இயக்கம். எலக்ட்ரான்கள் தங்களுடைய அச்சில் சுழலும் போது ஒரு காந்த புலத்தை உருவாக்குகின்றன. இரும்பு போன்ற காந்த சக்தி கொண்ட பொருட்களில் இந்த எலக்ட்ரான்களின் ஓட்டம் ஒரே திசையில் அமைந்து ஒரு வலுவான காந்த புலத்தை உருவாக்குது. ஸோ இந்த எலக்ட்ரான்களின் ஓட்டம் ஒரே திசையில் ஒழுங்கமைக்கப்படும் போது ஒரு வலுவான காந்த புலம் உருவாகுது. திசை காட்டி, மின்காந்தங்கள் போன்ற பல்வேறு நடைமுறை பயன்பாடுகளை இந்த காந்த சக்தி தருகிறது. காந்தங்கள் இயற்கையின் அற்புதமான பண்புகளில் ஒன்று. இது விஞ்ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும் மேம்படுத்த பெரிதும் உதவி வருகிறது.
அறிவியல் ரீதியான பல தகவல்களை இன்னைக்கும் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி சுமையா.